திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, இந்த ஏகனாகி இறைவனி நிற்பதனால் என்ன பயன் என்று சொன்னால், இறைவனி வழுவாது நிற்பதனால் ஆன்மா அந்த அவன் அருள் அல்லாது ஒன்றையும் செய்யான் என்பதை உணரும். அந்த உணர்வு எப்போது தலைப்படுகிறதோ அப்பொழுது நமக்கு அஞ்ஞான கன்மம் பிரவேசியா என்று குறிப்பு தந்திருக்கிறார். அது ஏதுவாக கொடுத்துட்டார். இனி இதற்கான எடுத்துக்காட்டு 5 பாட்டில் கொடுக்கிறார். முதல் பாட்டு பாருங்கள். நாம் இந்த கருவிகள் இருக்கிறதே, நமக்கு உடம்பு, இப்போ நம்ம கை கால் இது கருவிகள் சொல்கிறோம். நம்முடைய குணங்கள், நமக்கு நிறைய உள்ள செயல்பாடுகள் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் என்ன நினைப்போம்னா, இதை மாற்றணும், இதை பண்ணணும், அதை செய்யணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் நாம் நினைப்போம். நினைக்க மட்டும்தான் செய்வோம். செய்ய முற்படும் போது தோற்று தோற்று போயிடுவோம். இது ஏன் செய்ய முடியல, இது ஏன் செய்ய முடியல அப்படின்னு நினைப்போம். தோணுது, பண்ண முடியல. இதை விட்டுடணும்னு தோணும். உதாரணத்துக்கு ஒரு உணவு பழக்கம்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த பொருளை பார்க்குற வரைக்கும் பார்த்தோன்னே இன்றைக்கி ஒரு நாளைக்கு சாப்பிட்ருவோம், அப்புறம் அடுத்த நாளையிலேருந்து விட்டுறலாம், இப்படியே தோணுது. இப்படி நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் தடுமாறுகிறோம். இதுக்கு என்னையா வழி அப்படின்னு கேட்டால், இந்த பாட்டில் அதுக்கு வழி சொல்லிட்டார். என்ன வழி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டால், முதல்ல நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் மெய்கண்ட தேவ நாயனார். என்ன அறிவுறுத்துகிறாரு? பாட்டை பாருங்க. நாம் அல்ல இந்திரியம் நம் வழியின் அல்ல, நம் வழியின் அல்ல, வழி நாமல்ல, நாமும் அரண் உடைமை, நாமும் அரண் உடைமை, ஆம் என்னில் எத்தணுவில் நின்றும் இறை பணியார்க்கு இல்லை வினை, எத்தணுவில் நின்றும் இறை பணியார்க்கு இல்லை வினை, முச்சை வினையும் தருவான் முன். இந்த பாட்டில் என்ன உணர்த்துகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பு நாம் அல்லன்னு முதல் தெரிஞ்சுக்கணும். ஒரு செய்தி அது பாருங்க, இந்திரியம் நாம் அல்ல. பாருங்க, நம் செயல்களுக்கு துணை புரிகின்ற ஐம்பொறிகள் முதலிய கருவிகள் மாயேயம், மாயை, மாயையின் காரியம் மாயேயம், மாயேயம் அல்லாமல் நாம் அல்ல.
இப்போ முதல்ல நம்ம என்ன விளங்கிக்கணும்னா, இந்த உடம்பு நாம் அல்ல, இது நான், இது நான், இது நான் நினைக்க நினைக்க தான் எனக்கு நிறைய இடர்பாடுகள். இது நான் அல்ல அப்படின்னு முதல்ல நினைக்கணும், ஒரு செய்தி. ரெண்டாவது, நாம் சொன்னால் இந்த உடம்பு கேட்காதுங்கிறத ரெண்டாவது தெரிஞ்சுக்கணும். அடக்கு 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 அப்படின்னு போட்டு முயற்சி பண்ணால் அது அடங்கவே மாட்டேங்குது. அப்போ இந்த இந்திரியத்தை நாம் அடக்க வேண்டும் என்று பயிற்சி செய்தால் பயனில்லை என்பதை மறந்துடாதீங்க. நீங்கள் இந்திரியத்தை எதை கொண்டு அடக்கலாம்னா மனதை கொண்டு அடக்கலாம். ஆனால் மனதை அடக்கிறது எதை கொண்டு அடக்கிறது? இதை செய்யாத அதை பண்ணாதன்னு கருவியை அடக்கிடலாம். இந்த இந்திரியமாகிய கருவியை அடக்குவது மனம். மனத்தை அடக்குவது வழி தெரியாமல் நிற்போம். இதை பிடிக்க போய் அது எங்கேயோ கொண்டு விட்டுடும் கடைசியில். அதனால் நீங்கள் அந்த கஷ்டமெல்லாம் படாதீங்க, அவ்வளோ முயற்சி எடுக்க வேண்டாம். அப்புறம் என்ன தான் பண்ணட்டும் சாமி அப்படின்னு அவன் காலை பிடிச்சிக்க, இது சரண்டர் ஆகிடும். இவ்வளோதாங்க உபாயம். இந்த இந்திரியத்தை மடைமாற்றம் செய்யணும், இந்த இந்திரியங்களை நெறிப்படுத்தணும்னா நீ அதுக்கு ஒரு பயிற்சி பண்ணிக்கிட்டு முயற்சி பண்ணாத. நேராக சிவபெருமான காலை பிடிச்சிக்க, சாமி அடியேன்னு உன் அடிமைன்னு உளுந்துரு, அதை அவர் பார்த்துக்குவார். ஏன்? இந்த இந்திரியத்தை இயக்குவன் அவன், அவன்தான் இதை தயாரித்தவனே. எனவே இயக்குபவன் தயாரித்தவன். எனவே அவன்கிட்ட எவன் சரணடைகிறானோ அவன்கிட்ட இந்த இந்திரியம் அடங்கிடும். இதுதான் வழி. அதை விட்டு போட்டு இந்திரியத்தை நான் அடக்கிறேன், இந்திரியத்தை அடக்கிறேன் உட்காந்துட்டு மூச்சு பயிற்சி, அந்த பயிற்சி, இந்த பயிற்சி, எல்லா பயிற்சி பண்ணாலும் முனிவர் முதலானவர்கள் தோத்து போனார்கள் என்பது வரலாறு. இதுதான் மெய்கண்டார் நமக்கு உணர்த்துகிறார் பாருங்க. எனவே இந்திரியம் நாம் அல்ல. சரி, நம் வழியின் அல்ல, அது குறை பாருங்க. அவை செயல்படுத்துவதும் முதல்வன் விரும்பியவாறு அல்லாமல் நம் விருப்பப்படி அல்ல. இந்த உடம்பு நம்ம பேச்சை கேட்டால் நடக்குது, உட்காது, போகுது, வருது இல்லையே. நம்ம பேச்சை கேட்குற மாதிரி இருந்தால் நம்ம பேச்சை கேட்டு இங்கேயா உட்காந்துருப்போம். நினச்சி பாருங்களேன், நாம் சொன்னால் அது கேட்க மாட்டேங்குது, நம்ம பேச்சு அது கேட்கலையே. அதை ஏன்? அது இறைவன் ஆணை வழி இயங்குகிறது, மறந்துடக்கூடாது. கருவிகளை நாம் செயல்படுத்துகிறோம் என்று கருதி நாம் மயங்கி நிற்கிறோம். இல்லை, இந்திரியங்களை கூட்டி ஆன்மாவை கூட்டி செலுத்துபவன் இறைவன் என்பது சித்தாந்தம் சொல்லுச்சுல்ல. புரிஞ்சுதான்னு தெரியல. மாட்டையும் வண்டியையும் கூட்டி அந்த வண்டி எந்த பக்கம் போகும்னு செலுத்துவன் யாரு? மாட்டுக்காரன் தானே செலுத்துறான். மாடு ஆன்மா, வண்டி இந்திரியம். எனவே இந்திரியத்தில் ஆன்மாவை பூட்டிட்டு இது சந்தைக்கு போகிறதா, டவுனுக்கு போகிறதா, அங்கே போகிறதா, இங்கே போகிறதா யார் முடிவு பண்ணும்? ஓட்டுறவன் தானே முடிவு பண்ணுறான்.
இந்த மாடா முடிவு பண்ணுது நான் லெஃப்ட்டு தான் போவேன் ரைட்டு தான் போவேன் அப்படின்னு? இல்லையே. அப்போ நாம் அந்த மாடுன்னு ஞாபகத்துக்கு வரணுமா இல்லையா? நாம் இந்த வண்டியை அடக்க முடியாது, மாட்டுக்காரன் தான் கழட்டி விடலாம், மாட்டுக்காரன் தான் ரிப்பேர் பார்க்கலாம், மாட்டுக்காரன் தான் அதை சரிப்படுத்த முடியும். எனவே நாம் மறந்துடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? நமக்கு நம்ம அருள் வயப்படணும், நம்ம பக்குவப்படணும் அப்படின்னா ஒரே ஒரு வாய்ப்பு கண்முன்னு இருக்குது. சாமி என்னை காப்பாற்றுன்னு நம்ம காலில் விழுந்துட்டா போதும். இந்த இந்திரிய சேட்டைகள் தானாக மெல்ல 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 அடங்கிடும். நான் இதை பார்க்கக்கூடாது, இதை கேட்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு போகிறத விட்டு போட்டு சாமி என்னை காப்பாற்றுன்னு அவன் காலில் விழுந்தோம்னா பார்க்கக்கூடாததை அவன் தடுத்து நிறுத்திடுவான், கேட்கக்கூடாததை அவங்க தடுத்து நிறுத்திட்டு பார்க்க வேண்டியதை பார்க்க வச்சு கேட்க வேண்டியதை கேட்க வச்சிருவான். இது தானாக நிகழ்ந்துடும். அதை விட்டுட்டு நீங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எடுத்தீங்கன்னா முயற்சியில் தோல்வி தான் மிச்சமாக நிற்கும் என்பதை மறந்துடாதீங்க. அதான் சொல்கிறார். எனவே நம் வழியின் அல்ல. அடுத்து சொல் பாருங்க, வழி நாம் அல்ல. அதுக்கு என்ன உரை எழுதி பாருங்க, பொறிகள் வழி நுகரப்பெறும் நுகர்ச்சி பொருள்களும் மாயேயமே. கருவி மாயை, கருவி வழியாக பெறுகிற நுகர்ச்சி எது? அதுவும் மாயை. நான் உதாரணம் சொல்றேனே, நாக்கு இருக்குதுங்க, இது கருவி நாக்கு, இது மாயேயம் என்கிற இந்திரியத்தில் பொறி என்கிற வகையில் ஐம்பொறியில் ஒன்று நாக்கு. இது எதை அறியும்? சுவை அறியும். அந்த சுவை என்பது என்ன? மாயை தானே. அது இது ஐம்புலனின் ஒன்று தானே சுவை. அப்போ அந்த சுவை என்பது மாயை, நாக்கு என்பது மாயை. இந்த நாக்கு சுவையை அறிகிறது என்று சொன்னால் நாக்கு சுவையை அறியாது. ஏன்? நாக்கோட உசுறு கூடணுமே. உசுறு தானாக போய் கூடுமா என்ன? அவன் கூட்டணும். எனவே உயிரை கொண்டு வந்து நாக்கில் கூட்டுனா நாக்கு சுவையை அறிகிறது. அப்படி அறிகிற பொழுது கூட்டப்பெறுகிற கருவியும் மாயை, அந்த கருவியால் நுகரப்படுவதும் மாயை தானே ஒழிய வேற ஒன்றும் இல்லையே. அதாங்க சொல்றார். எனவே வழி நாம் அல்ல. எனவே பொறிகள் வழி நுகரப்பெறும் நுகர்ச்சி பொருளும் மாயேயமே அல்லாமல் நாம் அல்ல. அப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், உடம்பு நாம் அல்ல, உடம்பின் வழியாக நுகரப்படுகிற பொருளும் மாயையாகத்தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அழுக்கு தான். ஏன்? மாயை அழுக்கு தானே. நாம் நுகர்கிற பொருள் எது? அழுக்கு. அழுக்குத்தானே நுகரும். இந்த உடம்பு எதை நுகரும்? உடம்பு அழுக்கைத்தான் நுகரும். ஏன்? உடம்பு நம்மளது அழுக்கு. அசுத்த மாயையிலும் கீழே இருக்கிற பிரகிருதி மாயை. அப்போ பிரகிருதி மாயை எதை நுகரும்? பிரகிருதி மாயில் இருக்கிற தனுகரண புவன போகத்தை தானே நுகருது. நாம் இங்கே உட்காந்து சுத்தமாக இருக்கிற பொருளையே நுகர்றோம் இல்லையே.
அப்போ உடம்பு என்பது தத்துவ கூட்டம். தத்துவ கூட்டம் எதை நுகரும்? தத்துவத்தை தானே நுகரும். தலைவனையா நுகரும்? நுகராதே. அப்போ தத்துவம் சடம், தத்துவ பொருளால் நுகரப்படுகிற பொருளும் சடம். அப்போ நாம் எதை நுகரணும்? தத்துவ பொருளை நுகரக்கூடாது, தலைவனை அல்லவா நுகரணும். அறிவு, அறிவுக்கு அறிவா இருக்கிற பரம்பொருளை நுகர்வதை விடுத்து விட்டு கருவிகளாகி இந்திரியங்களோடு கூடி உலக நுகர்ச்சியில தானே விரும்பி நிற்கிறது. அந்த நுகர்ச்சி பழகி போனதுனால விடமாட்டேன்னு நிற்கிது. அதை பின்னே சொல்ல போறார், அந்த இடம் வரும்போது பார்ப்போம். எனவே இந்திரியத்தின் வழி பெறுகிற நுகர்ச்சிகள் உண்மை அல்ல, அவை மாயை, அவை சலிப்புக்குரியன, அவை உண்மையான நுகர்ச்சி அல்ல. அது நீங்கள் கண் வழியாக பார்த்தாலும் சரி, காது வழியாக பார்த்தாலும் சரி, ஐந்து பொறி வழியாக நுகரப்படுகிற அனைத்துமே மாயேயமே அன்றி திருவருள் இல்லை. அப்போ நுகர்கிற பொருள் அனைத்தும் இத்தனை காலம் 50 வயசு ஆச்சுன்னா 50 வயசா என்ன நுகர்ந்தோம்? மாயைத்தானே நுகர்ந்தோம். நம்ம திருவருளையா நுகர்ந்தோம்? இல்லையே. அப்போ என்னைக்கு தான் திருவருளை நுகர்வது? இது மாயை, இது மாயை, இது மாயை என்று அறிவால் அறிந்து அவற்றை கழிக்கணும். எப்படி கழிப்பது? திருவருள் திருவருள் திருவருள்னு அவனை பிடிச்சோம்னா இந்த சேட்டை நம்மகிட்ட அடங்கிடும். எனவே இதை அடக்கணும் அடக்கணுங்கிற பயிற்சி எடுத்துக்கொள்வதை விட திருவருள் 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 அடியேன் உன் அடைக்கலம் அடியேன் உன் அடைக்கலம்னு போய் சரண்டர் ஆனீங்கன்னா இந்த சேட்டை தானாக அடங்கிடும். அதைத்தான் மணிவாசக பெருமான் அடைக்கல பத்தில் 10 பாட்டு சொல்லியிருக்கிறார். எடுத்து படித்து பாருங்க. உலகத்தினுடைய நுகர்ச்சியை அப்படியே வச்சு காட்டியிருக்கிறார். நேராக உலக நுகர்ச்சின்னு சொன்னால் அறிவில் போகாது. ஆனால் ஒரு பெண்ணை வைத்து காட்டி அந்த பெண்ணினுடைய நுகர்ச்சியாக வைத்து காட்டியிருக்கிறாரு. முதல் பாட்டை விடுத்து பிறகு கடைசி பாட்டை விடுத்துட்டு பாருங்கள். மீதி ஏறத்தாழ அந்த 10 பாட்டில் 7 பாட்டு அப்படியே உலக நுகர்ச்சியாக சொல்லப்படுவது என்ன சொல்லியிருக்கிறார்னு பாருங்க. அத்தனையும் பெண்ணை வைத்து கொண்டு சொல்லியிருப்பார். ஏன் பெண் என்று சொல்லப்பட்டது அங்கே பெண்ணை அல்ல, மாயை. மாயைத்தான் பெண்ணாக காட்டியிருக்கிறார். உடைய நீங்கள் பெண்ணையவே சொல்லிட்டேன்னு நினச்சிடக்கூடாது. அப்படி பார்த்தா திருவாசகம் ஆண்கள் மட்டும்தான் படிக்கணும், பெண்கள் படிக்கவே கூடாது. ஏன் மயக்கத்தை சொல்லியிருக்குது? மயக்கத்தை சொல்லியிருக்குதுன்னா அப்போ மயங்கரவன் படிக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு மயக்கம் இல்லையா என்ன? உயிர்கள் அப்படின்னா ஆண் பெண்ற வேறுபாடு உயிரில் இல்லை, புறத்தே இருக்கிற சட்டையில் தான் வேறுபாடு ஆண் பெண் என்பது. அப்போ மாயை என்ற ஒன்றை பெண்ணாக சொல்வது சைவ சித்தாந்த மரபு.
அது எப்படி தெரியுமா சொன்னாங்க? பெண் என்னும் மாய பிசாசுன்னாங்க. மாய பிசாசா, என்னையா அப்படி சொல்லி போட்டீங்கன்னார். ஆமாய்யா, அது அதை நம்மளை போட்டு மயக்குவது பிசாசு மாதிரி. அதனால இப்பெல்லாம் அன்புக்கு மிஞ்சி நிற்கிறவங்கெல்லாம் பிசாசுன்னு தான் பாடுறாங்க இல்லைங்களா? திரைப்பட பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிசாசே பேயே அப்படி தானே பாடுறாங்க. ஏன் அது என்னை அவ்வளவு தூரம் போட்டு என்னை அடிமைப்படுத்திருச்சு அப்படின்னா, அப்படி சொன்னால் நம்புறான், இங்கே சொன்னால் நம்ப மாட்டேங்கிறான். என்னத்தை சொல்கிறது? எனவே நீங்கள் அந்த ஒவ்வொரு பாட்டும் படித்து பாருங்கள். அடைக்கல பத்து வீட்டில் போய் பொறுமையாக படிங்க. ரெண்டாவது பாட்டு, மூணாவது பாட்டு, முதல் பாட்டு மட்டும்தான் கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலம்னார். ரெண்டாவது பாட்டு வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அரா புண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேனுன் அடைக்கலமே. ரெண்டாவது பாட்டில் சொன்னார். மூணாவது பாட்டு என்ன சொன்னார்? பெரும்பெருமான் பெரும்பிச்சு தரும்பெருமான் சதுரப்பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் என்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் அடைக்கலம். மூணு பாட்டுலையும் பெண்ணை சொல்லலை. நாலாவது பாட்டு மின்கணி நான் நுடங்கும் இடையா வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என் கண்ணிலே அமுது ஊறி தித்தித்து என் பிழைக்கு இறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலம். மாவடு வகிரன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாவு இடை ஆடு குடல் போல் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலம். அப்படியே படிச்சுட்டே வாங்க. மின்கணி நான் உடங்கும் இடையார் வெகுடி வலையில் அகப்பட்டு அப்படின்னு சொன்னாரே இல்லையா? 7 பாட்டுங்க, 10 பாட்டு 7 பாட்டு மாயையைத்தான் பாடியிருக்கிறார். பெண்ணை பாடலை, மாயைத்தான் பாடினார். அப்போ அந்த உலக மயக்கத்தை அது அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அவர் சொன்ன மாதிரி அடியேன் உன் அடைக்கலம் அடியேன் உன் அடைக்கலம்னு சரணடைஞ்சோம்னா இந்த மயக்கத்திலேருந்து காப்பாற்றிடுவார். இல்லைன்னா என்ன ஆகிடுவோம்? உலக மயக்கத்தில் உலக போகத்தில் தான் உயிர் மயங்கி கிடக்கும். அப்போ நமக்கு என்ன தேவைன்னு நினைக்கும்? இந்த பொருள் வேணும், அந்த பொருள் வேணும், அது வேணும், இப்படியே இதையே விரும்பி நின்றுடுங்க. இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு பகுதி, கடந்து போவதில் ஒரு பகுதி. கடக்கணும், கடந்தாச்சு, போயிட்டே இருக்கணும். ஏன்? எனக்கு இலக்கு சிவம்ங்கிற பொருள் தான். அவரை போய் பிடிக்கணும். அதுக்கு வழியில் யாரெல்லாம் வராங்களோ உதவிக்கு வரனா வரலாம், வரலையா தள்ளி நில்லு, என்னை தொல்லை பண்ணாத, வரையா கூடவா, வரலையா நின்றுக்க, போயிட்டே இருக்கணும். அப்படி ஒவ்வொருத்தரும் கருதணும். அதை விட்டு போட்டு நீ வரலையா ஐயோ நான் போக மாட்டேன், நீ வரலையா நான் போக மாட்டேன் அப்படின்னா அவன் கடைசியில் அவனும் போக மாட்டான், நம்மளையும் கூடி தள்ளி விட்டுருவான். அதெல்லாம் இல்லை. நமக்கு வேலை அவரை நோக்கி தான் போகணும்.
இப்படி அடைக்கலப்பத்தில் மட்டும் இல்லைங்க, திருவாசக நிரம்ப பதிகங்கள் இந்த குறிப்பு தான் வச்சிருக்கிறார். நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் படிக்கும்போதெல்லாம் அங்கே பெண்ணை சொல்லவில்லை, மாயையை சொல்லி இருக்கிறார், மாயையை சொல்லி இருக்கிறார், இந்திரியத்தை சொல்லி இருக்கிறார், மாயேயத்தை சொல்லி இருக்கிறார் என்று விளங்குச்சுன்னா திருவாசகம் விளங்குமே. திருவாசகம் புரியாமலா போயிடப்போகுது? அருமையாக புரியும். அப்போ நீங்கள் அந்த இந்த சித்தாந்த கருத்து அந்த பாட்டை படிக்கும்போது அங்கே நிற்கணும். அப்படி நின்றுச்சுன்னா உங்களுக்கு அந்த மயக்கத்தில், அப்போ மயக்கத்தில் காப்பாற்றுறதுக்கு யார் இருக்கா? ஒரே ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் இருக்கிறார்.